Hi friends, இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடக்க போகிற இந்தியா வர்சஸ் யூஎஸ்ஏ மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த ரெண்டு டீமும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நல்ல ஃபார்மில் தான் இருக்காங்க. யூஎஸ்ஏ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் கனடாவோட ஜெயிச்சு வின் பண்ணாங்க. பாகிஸ்தானோட பார்த்தீங்கன்னா செகண்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானே பீட் பண்ணி வந்தாங்க. நம்ம இந்தியன் டீம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டூ மேட்ச் பார்த்தீங்கன்னா வின் பண்ணி அவங்களும் பார்த்தீங்கன்னா நாலு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. அயர்லாந்தோட ஒரு வெற்றி கிடச்சிச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட ஒரு வேற லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு வின் பண்ணியிருந்தாங்க. நம்ம இந்தியன் டீமோட பவுலிங் அண்ட் பேட்டிங் அட்டாக் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. யூஎஸ்ஏவும் பார்த்தீங்கன்னா டீசெண்டாக பேட்டிங் அண்ட் பவுலிங் பண்ணிட்டு இருக்காங்க. குரூப் ஏல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டீம் தான் டேபிள் டாப்பர்ஸில் இருக்காங்க. நாலு பாயிண்ட் நாலு பாயிண்ட் எடுத்து பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாயிண்ட் தான் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி கனடா பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. அயர்லாந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்டில் இருக்காங்க இன்ன வரைக்கும். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நியூயார்க்கில் நடக்கிறதுனால எப்படியும் லோ ஸ்கோரிங் கேமாக தான் இருக்கும். லாஸ்ட் டைம் கூட பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானும் இந்தியாவும் விளையாடும் போது லோ ஸ்கோரிங்காக தான் இருந்துச்சு. அதே மாதிரி தான் இந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா இருக்க நிறையவே சான்ஸ் இருக்குது. இந்த மேட்சுக்கான நம்மளோட ரெண்டு டீமோட ப்ரெடிக்ஷன் லெவன்ஸை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு யூஎஸ்ஏ டீமை பார்க்கலாம். மோனக் பட்டேல் தான் கேப்டனாக இருக்கார். Steven Taylor, Andries Gous, Aaron Jones, Nitish Kumar, Corey Anderson, Harmeet Singh, Jessy Singh, Kenji Saurabh, Ali Khan இவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ நம்ம இந்தியன் டீமோட ஸ்குவாடை பார்த்தலாம். ரோஹித் சர்மா தான் கேப்டனாக இருக்கார். விராட் கோலி, ரிஷப் பண்ட், சூரியகுமார் யாதவ், சிவம் துபேக்கு பதிலாக சஞ்சு சாம்சன் உள்ளே கொண்டு வரலாமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஹர்திக் பாண்டியா வைஸ் கேப்டனாக இருக்கார். ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல், ஜஸ்பிரித் பும்ரா, முகமது சிராஜ், ஹர்ஷிப் சிங் இவங்களாம் இருக்காங்க.
இந்த ரெண்டு
ரெண்டு டீமில் ரெண்டு டீமும் ஏதாச்சும் ஒரு மேட்ச் அடிச்சா கூட போதும், அடுத்த சூப்பர் எயிட்டுக்கு பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆயிடுவாங்க ஆறு பாயிண்ட் எடுத்து. பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் ஒரு மேட்ச் தான் இருக்குது. ஜெயிச்சாலும் நாலு பாயிண்ட் தான் கிடைக்கும். யூஎஸ்ஏ ஜெயிச்சாங்கன்னா அவங்களுக்கு ஆறு பாயிண்ட் கிடச்சி அவங்க குவாலிஃபை ஆயிடுவாங்க. பாகிஸ்தான் குவாலிஃபை ஆக சான்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவாகவே இருக்குது. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நியூயார்க் ஸ்டேடியத்தில் எயிட் பிஎம்க்கு நடக்க போகுது. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.